பரோபகாரம் அப்படின்னா என்னன்னா, அடுத்தவர்களுக்கு நம்மளால ஈன்ற உதவியை செய்யறதுக்கு பரோபகாரம் அப்படின்னு பேர். ஸ்வார்த்தம் அப்படின்னா ஸ்வயநலம் அப்படின்னு பேர். இந்த ராட்சசர்கள் அசுரர்கள் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம சாஸ்திரங்கள் என்ன சொல்றது, ராட்சசர்களோ அசுரர்களோ ஏதோ ஒரு லோகத்திலிருந்து நமக்கு வரக்கூடியவர்கள் அப்படிங்கிறவா கிடையாது. உண்மையான ராட்சசர்கள் அப்படிங்கிறவா யாருன்னா, தேமே மானுஷ ராட்சசாக பரஹிதம் ஸ்வார்த்தாய நிக்னந்தியே. யாரெல்லாம் அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைச்சு அடுத்தவர்களுக்கு கெடுதலை உண்டு பண்ணி தன்னுடைய சுயநலத்துக்காக அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை கெடுப்பாலோ அவர்கள்லாம் வந்து ராட்சசர்கள். அப்போ மேன்மக்கள் அப்படிங்கிறவர் யாரு, மகான்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, யாரு நமக்கு சிரமம் வந்தாலும் அடுத்தவர்கள் நன்னா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாளோ, அடுத்தவர்களுக்கு பரோபகாரம் நல்லதை செய்யறது, உடலால மாத்திரம் இல்ல உள்ளத்தாலையும் மனசுல கூட அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காம உடலாலையும் அடுத்தவர்களுக்கு தன்னால இயன்ற உதவியை செஞ்சுண்டு யாரெல்லாம் வாழ்வார்களோ அவர்கள் தான் உண்மையான மகான்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. உண்மையான வாழ்க்கையை வாழக்கூடியவர்கள் யாரு அப்படின்னாக்கா, பரம் பரோபகாரார்த்தம் யோஜீவதி சஜீவதி, அவரவர்களுடைய சக்திக்கு ஏற்ப அடுத்த சக மனிதர்களுக்கு அல்லது அடுத்த உயிர்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காம உதவிகரமா யார் வாழ்வாளோ அவர்கள் தான் உண்மையாலுமே வாழக்கூடியவர்கள்னு சொல்லப்படுறது. மற்றவர்கள்லாம் வாழக்கூடியவர்கள் இல்லை. ஏன்னா என்னைக்கு சுயநலம் அப்படின்னு வந்துடுறதோ அப்பவே அந்த ராட்சசம் ராட்சசம் அப்படின்னு சொல்லப்படுறது. அந்த மாதிரி வாழக்கூடியவர்களை ராட்சசர்கள்னு சொல்லப்படுறது நம்ம சாஸ்திரங்கள். அதனால நம்ம வாழ்க்கை என்னைக்குமே பரோபகாரத்தோட இருக்கணும். பரோபகாரம் அப்படிங்கிறது ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் இருக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான ஒரு குணம்.